Welcome to Teachers Care Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ். இப்போ ரீசெண்டாக நடந்தது இல்லையா, 21/7/2024 நடந்தது இல்லையா? ஸோ அதில் இருந்து 150 கொஷின்ஸ் நமக்கு வந்து ரைஸ் ஆயிருக்கும். அந்த 150 கொஷின்ஸில் இங்கிலீஷில் எஸ்பெஷலி 30 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் கீயை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இந்த எக்ஸாமினேஷனில் நம்ம டீச்சர்ஸ் கேர் அகாடமிலேருந்து மேக்ஸிமம் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் வந்து நம்ம மெட்டீரியல்லேருந்தே நிறைய ரைஸ் ஆயிருக்கு. Not only in English, எல்லா சப்ஜெக்ட்லையுமே மேக்ஸிமம் ஆஃப் கொஷின்ஸ் வந்து டீச்சர்ஸ் கேர் அகாடமிலேருந்தே நிறைய கொஷின்ஸ் வந்து அந்த மெட்டீரியல்லேருந்தே நிறைய கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நாம அந்த 30 கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன்ஸை டீட்டெயிலாக பார்க்கலாம். So let's start. So the first question பார்த்தீங்கன்னா, pick out the right combination for the blended word. So blended அப்படின்னாவே வந்து நமக்கு நல்லாவே தெரியும், it's something break இல்லையா? ரெண்டு வேர்டை கனெக்ட் பண்ணி ஒரு வேர்டாக கொடுக்கறதுக்கு பேர் நமக்கு என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா பிளெண்ட்ஸ் ஆர் பிளெண்டட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே வந்து நமக்கு கொஷினில் கேம் கார்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின் நம்ம மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசிஏ மெட்டீரியலில் 6th to 10th part 2ல் பேஜ் நம்பர் 22ல் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பிளெண்ட்ஸ் இது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, the blended word or blend is a word formed for part of two or more words to other words. ஓகேங்களா? Two or more other words, ரெண்டு அல்லது மூணு வார்த்தைகளோ இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வார்த்தைகளோ இணைஞ்சி ஒரு வார்த்தையாக வரக்கூடியதுக்கு பேர் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா பிளெண்ட்ஸ். ஸோ இங்கே கொஷினில் கேட்டிருக்கக்கூடியது கேம் கார்டு அப்படிங்கிறதுக்கான என்ன எக்ஸாக்டான பிளெண்டட் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா ப்ளஸ் ரெக்கார்டர் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ நம்ம மெட்டீரியல் இது இருக்குது, camera plus recorder is camcorder அப்படிங்கிறது. And second question, so over the yellow pebbles dancing, the underline phrase is an example of dash poetic device. Poetic டிவைஸ்னாவே நமக்கு நல்லா தெரியும், simile, metaphor, imaginary, alliteration, consonance, இது மாதிரி எபிடாப், இந்த மாதிரி நிறைய வந்து பொய்டிக் டிவைஸில் வரும். ஸோ இங்கே வந்து over the yellow pebbles dancing அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லோ பெபிள்ஸ் டான்ஸ் போடுற மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. So it's comparing two things அப்படி ரெண்டு விஷயம், பெபிள்ஸ் அண்ட் டான்ஸ் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலில் நம்ம இதை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 6th to 10th part 2ல் வந்து நம்ம இதை கொடுத்துருக்கோம். 10.5 பொய்டிக் டிவைஸ் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே நம்ம இதில் நம்ம மெட்டீரியல் இருக்குது. ஸோ 141 பேஜ் நம்பரில். So exact answer is B simile அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் இந்த over the yellow pebbles dancing அப்படிங்கிறது எந்த போயமில் எக்ஸாக்டாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா the river அப்படிங்கிற ஒரு போயமை நம்ம மெட்டீரியலில் சொல்லியிருக்கோம். வெல்லாரி ப்ளூம் அப்படிங்கிறவர் சிமிலி யூஸ் பண்ணி இதில் சொல்லியிருப்பார். சிமிலின்னா நமக்கு நல்லா தெரியும், ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் compare two things using connecting வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணி சொல்கிறது தான் இல்லையா?
Kind of figure of speech இல்லையா இது. அது அப்போ அப்படி பார்க்கும்போது over yellow pebbles dancing is called as simile. ஓகேங்களா? பொயட்டிக் டிவைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிமிலி. இதுவும் நம்ம மெட்டீரியலில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா read the following passage and answer the following questions based on your understanding. Toy train 6th புக்கில் இது வந்து நம்ம இந்த டைமில் ஒரு டைமில் நம்ம பார்க்க முடியும் இந்த டாய் ட்ரெயின் அப்படிங்கிறத. So the trip to Ooty அப்படின்ற ஒரு ஸ்டோரியில் ஒரு அடிஷ்னலான ஒரு கண்டென்ட்டாக இதை கொடுத்துருப்பாங்க. ட்ரிப் டு ஊட்டி அப்படிங்கிறது தான். இதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களோட நேம்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ லைக் மர்லின்னு, முத்து, அப்புறம் அவங்களுடைய டீச்சரு, நிறைய எலிமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே கேரக்டர்ஸ் எல்லாம் இங்கே இந்த ஸ்டோரியில் கன்வே பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே டாய் ட்ரெயின் நீலகிரி மவுண்டைன் ரயில்வேல பில்ட் பண்ண பீரியடு 1908. ஸோ இந்த மவுண்டைன் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ரொம்ப ஒரு ஷோகேஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இந்த ட்ரெயின் வந்து உதகமண்டலம் டு மேட்டுப்பாளையம் ஜேர்னி ஆகக்கூடிய ஒரு அழகான மெஸ்மரைசிங் ட்ராவல் வந்து இதில் எல்லா குரூப்பில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் கொடுக்கப்படுது. 208 சர்பன்ஸ், அதாவது கொண்டை ஊசி வளைவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இது பாம்பு மாதிரி வளைவுகளாக இருக்கக்கூடிய கர்வ்ஸ் வந்து 208 இருக்கிறதாகவும், 19 டன்னல்ஸ் இருக்கிறதாகவும், குகைகள் இருக்கிறதாகவும், 250 பிரிட்ஜஸ் வந்து வாட்டர் ஃபால்லாம் கொட்டிகிட்டு இருக்கிற மாதிரி, அண்ட் கிளிஃப் எட்ஜஸ், டீ எஸ்டேட்டை, இந்த மாதிரி 26 கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. ஆல்மோஸ்ட் 4 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் ஆகும். 2005ல் யுனெஸ்கோ டிக்ளேர் பண்ணியிருக்காங்க நீலகிரி மவுண்டைன் ரயில்வே அப்படிங்கிறது ஒரு extension of world heritage site Darjeeling Himalaya ரயில்வேக்கு ஈக்குவலாக இதை சொல்லியிருப்பாங்க. ஸோ வின்டேஜ் ஸ்டீம் லோக்கோமேட்டிவ் அப்படிங்கிறத ரீட்டைன் பண்ணி எக்ஸலண்ட் அட்ராக்ஷன் அப்படின்றது ஒரு ட்ரெயினுக்கான ஒரு பிளேஸாக இந்த நீலகிரி மவுண்டைன் ரயில்வேவை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதான் அந்த பேசேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 3 கொஷின்ஸ் இதில் கேட்டிருக்காங்க. இந்த ட்ரெயின் ட்ராவல் கவர்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும். இங்கே என்னென்னா 26 கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then கொஷின்லேயே நமக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க 208 ஷர்ப் அண்ட் கர்வ்ஸ் அப்படிங்கிறதான் நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம். So answer is sharp and curves அப்படிங்கிறதான். ஸோ இது வந்து நம்மளோட மெட்டீரியல் 6 to 10 part 1ல் பேஜ் நம்பர் 199ல் ட்ரிப் டு ஊட்டி அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம இதை கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க பேசிட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்கும். அப்படி பேசிட்டு போகக்கூடிய பொழுது அந்த கண்டென்ட்டை இங்கே எக்ஸாக்டாக ஒரு பேரா பேஜ் மாதிரி இதை கொடுத்துருப்பாங்க. So answer is 208 sharp and curves அப்படிங்கிறது. Next question, what mesmerising the travellers, என்ன மெஸ்மரைஸ் பண்ணும் ட்ராவலர்ஸை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக தெரியும் நமக்கு. இந்த train journey from Mettupalayam to Udhagamandalam 26 kilometre இல்லைங்களா, அதுதான் வந்து ட்ராவலர்ஸை என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப மெஸ்மரைஸ் பண்ணும். So the right answer is train journey from Mettupalayam to Udhagamandalam அப்படிங்கிறதா. இதுவும் அந்த குழந்தைங்க பேசக்கூடிய விஷயம் தான். ஸோ TCA Material, நம்ம மெட்டீரியலை 6 to 10 part 1ல் பேஜ் நம்பர் 199ல் இதை கொடுத்துருக்கோம் நம்ம. And which is next question, which is retained as a excellent attraction to this train. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணியிருப்பாங்க. அந்த பேரா பேஜ்லேயே நமக்கு சொல்லியிருப்பாங்க ஒரு விஷயத்தை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல பாருங்கள், வின்டேஜ் ஸ்டீம் லோகோமோட்டிவ்ஸ் அப்படின்னு, அதாவது ஸ்டீம் என்ஜினால் ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட ஒரு என்ஜின் தான் அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
So the right answer is A, vintage steam locomotive அப்படிங்கிறது தான். ஸோ இதுவும் நம்ம மெட்டீரியலில் பேஜ் நம்பர் 199இல் 6 to 10th அந்த அதில் அந்த பார்ட்குள்ளே 1ல் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? And the next question, we pick out the grammatically wrong sentence from the options given below. So எது ராங் சென்டென்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த சென்டென்ஸ் நீங்கள் பார்க்கும்போதே நமக்கு ஒரு சில விஷயம் நல்லா புரியும். Father has return from Vellore. ஓகேங்களா? ஹேஸ் ரிட்டர்ன் ஃப்ரம் வெல்லூர். இங்கே வந்து ஹேஸ் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசென்ட்டில் சொல்லுவோம். ப்ரெசென்ட் அண்ட் ரிட்டர்ன் பர்ஃபெக்டில் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எது ராங்குன்னு தான் கேட்குறாங்க. இது கரெக்டான ஒரு sentence. My father returned from Vellore, அது பாஸ்ட் டென்ஸில் இது சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், third sentence has return from Vellore. அதாவது ஹேஸ் வந்தாவே நமக்கு எதில் சொல்லுவோம் அப்படின்னா ப்ரெசென்ட் பர்ஃபெக்டில் தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ப்ரெசென்ட் டென்ஸில் சொல்லுவோம். அண்ட் ரிட்டர்ன் வரதுனால பர்ஃபெக்டில் சொல்லுவோம். எஸ்டர்டே அப்படிங்கிறது past tense. So answer C is the, அதாவது ஆன்சர் சி வந்து ராங் சென்டென்ஸாக நம்ம இங்கே கன்வே பண்ணுறோம். ஓகேங்களா? நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்ட் ப்ரெசென்ட் டென்ஸில் பர்ஃபெக்ட் டென்ஸில் ஹேஸ் எந்த இடத்துல நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதோட தேர்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆட் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அண்ட் then பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே அப்படிங்கிறது சேர்ந்து வரும் பொழுது ஸோ எக்ஸாக்ட்லி இந்த இடத்துல நம்ம வந்து ஹேட் தான் போட்டிருக்கணும். ஹேட் ரிட்டர்ன் அப்படின்னு போட்டால் தான் நமக்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லுவோம். அப்போது இந்த எக்ஸாக்டாக இங்கே இருக்கக்கூடிய சென்டென்ஸ் எதில் இருக்குது அப்படின்னா ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் அந்த டென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு sentence. So C is the grammatically wrong sentence அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? And the next question, choose the correct pair of verbs that fills the blanks. இங்கே வந்து ஒரு கரெக்ட் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவும் வந்து நமக்கு டென்ஸில் வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? Aruna dash eagerly to meet her friend since morning. Since இப்போ காலையிலிருந்து தான் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேஸ் பீன் have பீன்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் நமக்கு தெரியும். ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜியோட யூஸ் பண்ணுவோம். Have been has பீன்லாம் வந்து ஐஎன்ஜி இருக்கக்கூடிய ஃபார்மேஷனில் யூஸ் பண்ணுவோம். இங்கே நம்ம கேட்டிருக்காங்க அருணா ஹேஸ் பீன் சின்ஸ், ஏன்னா நமக்கு தெரியும் இப்போ இருந்து இன்றிலிருந்து தான் அப்படின்னும் பொழுது ஹேஸ் பீன் தான் யூஸ் பண்ணுவோம். வாஸ் போட்டால் பாஸ்ட் ஆகிடும், ஹேட் போட்டாலும் பாஸ்ட் ஆகிடும், வில் போட்டால் ஃபியூச்சர் ஆகிடும். சின்ஸ் அப்படிங்கிறது இன்னையிலிருந்து அப்படின்னும் பொழுது சின்ஸ் ஹேஸ், அதாவது Aruna has been eagerly waiting, wait plus ING வேர்போட ING நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அந்த சென்டென்ஸில் இருக்கக்கூடியது. ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா C is the right answer. Has been plus waiting is the right answer. And next question, the underline letter in word yawled. ஓகேங்களா? YAW யால்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நமக்கு என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த லைன் ஏதாவது வேர்டில் வந்து அண்டர்லைன் பண்ணிருக்கக்கூடிய லெட்டர் மட்டும் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ வவல் தான் இது, வேறு எதுவுமே உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஏன் வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா நம்ம மெட்டீரியல் இதையும் நம்ம கொடுத்துருக்கோம். பேஜ் நம்பர் 42ல் 6th to 10th part 2ல் இருக்குது. இப்போ நமக்கு தெரியும், இப்போ யூனிவர்சிட்டி அப்படின்னு நம்ம போட்டுருவோம். யூனிவர்சிட்டி அப்படின்னும் பொழுது இதில் நமக்கு ஃபஸ்ட்டு பிகினிங்லேயே நமக்கு சவுண்டு ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்குன்னா யூ அப்படிங்கிற ஒரு சவுண்டு கிரியேட் ஆகும். கரெக்டுங்களா?
You YOU மாதிரி தான் லைக். அப்போ யூங்கிற சவுண்டு வந்துருச்சுனாவே நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஏ யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோமா இல்லை ஆன் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோமான்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இங்கே நம்ம கேட்குறது என்னென்னா vowel sounds. So end of the வேர்டில் ஒய் அப்படின்னு முடிஞ்சால் அது consonants, and beginning of the வவலாக வந்தது, பிகினிங்லேயே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? So the right answer is vowel. And next, Walter de la Mare was not an. ஓகேங்களா? வால்டர் டி என்ன இல்லைன்னு கேட்குறாங்க. Walter de Mare was not an அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கே ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லிட்டேன். Short story writer and novelist அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆன்சர் பி. இதெல்லாம் இருக்கார். ஓகேங்களா? எதில் இருக்கார்? நான் ஷார்ட் ஸ்டோரி ரைட்டராகவும் நாவலிஸ்டாகவும் இருக்கார் அண்ட் போயம் ரைட்டராகவும் இருக்கார். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் ரைட்டர். ஓகேங்களா? இங்கே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. Short story writer and novelist அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு ப்ரோஸ் ரைட்டர் கிடையாது. மீதி இருக்கக்கூடியது எல்லாமே இருக்குது. அதனால தான் நாங்கள் உங்களுக்கு வந்து short story writer and novelist அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன் ஆன்சரில். பட் எக்ஸாக்டாக ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷினை பொறுத்தவரையில் வாஸ் not on என்னவா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ப்ரோஸ் ரைட்டர் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இவர் வந்து poet, short story writer and நாவலிஸ்டாக தான் இருந்திருக்கால ஒழிய ப்ரோஸ் வந்து அவர் எழுதுனதே கிடையாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஏ அண்ட் பிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். But exactly the right answer is C is the right answer. ஓகேங்களா? 70 கொஷினுக்கான answer C is the right answer. And next question, complete the sentence using the correct option in the list. இந்த லிஸ்ட்டில் எது கரெக்டான ஆப்ஷன் எதுன்னு கேட்குறாங்க. A dash of fish swam past our boat. ஓகேங்களா? ஃபிஷ் அதோட கூட்டத்தை என்னன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்குது. ஹெர்ட் ஆஃப் ஷீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர்ட் ஆஃப் ஷீப் அதாவது அந்த ஆட்டு மந்தைங்களுக்கு ஹேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபிஷ்க்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சோகல். ஓகேங்களா? So the right answer is shoal of fish. Army வந்து பார்த்தீங்கன்னா army of soldiers, bouquet of flowers, flock of goats அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ஃபிஷ்க்கு ஷோகல் ஆஃப் ஃபிஷ். இதுவும் நம்ம மெட்டீரியலில் 1 to 5, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இதில் பேஜ் நம்பர் 39 கொடுத்துருக்கோம். Answer C is the right answer. And next question, which is the four syllabic word? இதில் எது ஃபோர் சிலபிக் வேர்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம மெட்டீரியலில் இதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம மெட்டீரியலில் இதில் இந்த இது இருக்குது. டெட்ரா சிலபிக் வேர்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபோர் சிலபிக் சிலபல் இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் tetra syllabic word. Have only four syllabic is called as tetra syllabic words. நாலு இருக்கக்கூடியதுக்கு பேர் நம்ம டெட்ரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்கள், யூனிவர்சிட்டி, you நீ, ஓகேங்களா, அண்ட் வர் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் சிலபிக் இருக்குது பாருங்கள். ஸோ அதனால தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறதான் இங்கே ஃபோர் சிலபிக் வேர்டாக நம்ம இங்கே கன்வே பண்ணுறோம். இது நம்ம மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். 6th to 10th part 2ல் பேஜ் நம்பர் 2லேயே இது வந்து இருக்கும். ஓகேங்களா? And next question, which part of a sentence has an error? எது இதில் எரர்னு கேட்குறாங்க. The magistrate order that he might pay the fine அப்படின்னு கேட்குறாங்க. The magistrate order the he might pay the fine அப்படின்னு கேட்குறாங்க. Answer C is the எரர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மைட் அப்படிங்கிறதுக்கு மீனிங் நமக்கு தெரியும். Maybe or might be அப்படிங்கிறதுக்கு நமக்கு நல்லா தெரியும். மாடல் வேர்ப்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா can, could, may, might, shall, should இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். Will, would அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம போட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மைட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன போடலாம் அப்படின்னா மஸ்ட். Because ஏன்னா சொல்கிறவர் யார்? மேஜிஸ்ட்ரேட். ஆர்டர் போடுறாரு, கண்டிப்பாக நீ பே பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நீ தப்பு பண்ணியிருக்க அப்படிங்கிறது தான். ஸோ மஸ்ட் பே அல் அப்படி இல்லைன்னா ஷுட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போது இந்த தேர்ட் சி is the சென்டென்ஸில் எரராக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை தான். இங்கே நம்ம போடக்கூடியது மஸ்ட் அப்ளிகேஷன், கட்டாயப்படுத்துறாரு. யார்? மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்து, நீ கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்துறது, அதுதான் மஸ்ட் அப்படிங்கிறது. ஆர் அட்வைஸ் பண்ணலாம், ரொம்ப காமாக இருக்கக்கூடிய ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தால் நீ கண்டிப்பாக நீ பே பண்ணாதான்ப்பா நீ தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ should R must அப்படிங்கிறத போட்டுக்கலாம். So answer C is the right answer. And then next question, pick out the idiom which does not match with the meaning. இந்த இடியம்ஸ் கொஷின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம்ஸ் வந்து இந்த கொஷினில் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம வந்து டஸ் not match தான் கேட்டிருக்காங்க, எது சரியாக மேட்ச் ஆகலை அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ மேட்ச் ஆகாதது பார்த்தீங்கன்னா டி எக்ஸ்பெக்டட் நியூஸ் அப்படிங்கிறது தான். Out of blue, black and blue, grey area இதெல்லாம் ரேண்டம்லி, ப்ரூஷ்டு, பிளாட்லி, அன்டெஃபைன்ட் இதெல்லாம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகக்கூடியது. Bolt from the blue expected news அப்படிங்கிறது it is a wrong, doesn't match its meaning, அதுதான். ஸோ இதுவும் நம்ம மெட்டீரியல் இருக்குது. Colour idioms and then food idioms and sports idioms எல்லாம் நம்மளுடைய மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நிறைய இந்த மாதிரியான இடியம்ஸ் எல்லாம் என்னென்ன மாதிரியான இடியம்ஸ் எல்லாம் இருக்குன்றதை நம்ம மெட்டீரியல் ஆட் பண்ணியிருக்கோம். 6 to 10th part 1ல் பேஜ் நம்பர் 89 இருக்குது. So expected news D is the right answer. Next question, find out the correct word ending with an consonant sound. எந்த வேர்டு வந்து கான்சோனன்ட் சவுண்டோட எண்டிங்கில் முடியுது, எது முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இ அதாவது ஏஇஐஓயு வவல்ஸில் வரக்கூடியது. D is the consonant sound. So எக்ஸாக்டாக நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சலாம். Bird is the consonant sound அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ டூ வவல்ஸ்க்கு இன்பிட்வீனில் வரக்கூடியது கான்சோனன்ட் சவுண்டு. அப்படி இல்லைன்னா லாங் வவலால் பிரிக்கப்பட்ட ஒரு வவல், இல்லைன்னா ஒரு கான்சோனண்ட்டால் ஷார்ட் பண்ணப்பட்ட ஒரு வவலால் நம்ம வந்து கான்சோனன்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியும். So the bird A is the right answer. And next question, pick out the long vowel team of the word peacock. இங்கே லாங் வவல் கேட்குறாங்க. எது பீகாக்கோட அந்த டேம் வேர்டு, அந்த வேர்டு லாங், அது பீகாக்கோட லாங் வவல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ the answer நம்ம மெட்டீரியல் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ the right answer என்னென்னு பார்த்தீங்கன்னா B is the right answer, PEA. ஓகேங்களா? இது வந்து லாங் வவல் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ இந்த பீகாக் அப்படிங்கிற டேமில் EA is the long vowel. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து B is the right answer. So நமக்கு தெரியும் அந்த கான்சோனன்ஸில் வவல்ஸ் எப்படி இணைஞ்சு வரும். டூ வவல்ஸ்க்கு நடுவில் வரக்கூடிய கான்சோனன்ஸ் ஆர் டூ கான்சோனன்ஸ்க்கு நடுவில் வரக்கூடிய ஒரு வேர்டு வந்து வவல்ஸ், இதெல்லாம் தான் சேர்ந்தா ஒரு வேர்டு கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ நம்ம மெட்டீரியலில் இதையும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணிக்கலாம். And choose the correct combination of bleaching powder. நம்ம பார்த்துருக்கோம் எங்கே அப்படின்னா gerunds, infinitives and இந்த டாப்பிக்கில் நம்ம போகும் பொழுது, அதாவது காம்பினேஷன் வேர்ட்ஸ் நம்ம போய் படிக்கும் பொழுது, காம்பவுண்ட் வேர்ட்ஸ் நம்ம படிக்கும் பொழுது, இந்த noun plus verb, noun plus adjective, gerund plus noun அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஜெரன் அப்படின்னாவே வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி அப்படிங்கிறது நமக்கு சேர்ந்துருக்கும் இல்லைங்களா? ஒரு மெயின் வேர்டு அதோட ஐஎன்ஜி சேர்ந்துருந்தது அப்படின்னா ஜெரன். அப்போ இங்கே ப்ளீச்சிங் அப்படிங்கிறது ப்ளீச் ப்ளஸ் ஐஎன்ஜி சேர்ந்துருக்கு ஜெரன். அண்ட் பவுடர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், it's a noun. So answer C is the right answer. So நம்ம மெட்டீரியல் இதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம மெட்டீரியலில் இருக்குது நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஜெரண்ட் அப்படின்னாவே ஐஎன்ஜியோடு இருந்திருக்கும். அண்ட் நவுன் அப்படிங்கிறது சாதாரணமாக எப்படி இருக்குன்றது நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் 6 to 10 part 2ல் பேஜ் நம்பர் 31ல் இது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Gerund plus noun is the right answer, C. ஓகேங்களா? Next question, choose the best option which gives the appropriate meaning of the idiom bad egg. Bad எக்குக்கு எது சரியான மீனிங் இந்த சென்டென்ஸில் இங்கே எது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன்ஸில் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ the right answer பார்த்தீங்கன்னா bad behaviour is the right answer. So நம்ம வந்து இதை நம்ம மெட்டீரியலில் 6 to 10 part 2ல் பேஜ் நம்பர் 87ல் இடியம்ஸ் அண்ட் then அதில் நிறைய ஃபுட்ஸ் அண்ட் ஃபுட் இடியம் நான் ஏற்கனவே சொன்னேன். நிறைய பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு 3-4 கொஷின் வந்து இடியம்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஒரு இடியோமெட்டிக் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கக்கூடியதான், ஒரு வேர்ட் ஆர் ப்ரேஸை ஃபிகரேட்டிவ் மீனிங்கோட சொல்லக்கூடியதான் இந்த இடியம்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர், பேட் எக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேட் பிஹேவியர். ரைட் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா he was an man of bad behaviour அப்படிங்கிறது தான் பேட் எக்கான ஆன்சர். ஓகேங்களா? And then next question, choose the appropriate meaning of the idiom top flight. பாருங்க, ஒன் செகண்ட், மறுபடியும் வந்து இடியம்கான கொஷினே கேட்டிருக்காங்க. டாப் ஃப்ளைட் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா imaginative idea, A is the right answer. இதுவும் நம்ம மெட்டீரியலில் இடியம்ஸில் கீழே கொண்டு வந்திருக்கோம் நிறைய. அதில் வந்து நான் மெயினாக இங்கே இடியம்னா என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இடியோமெட்டிக் ஃபிகரேட்டிவ் மீனிங்கை சொல்லக்கூடியதான் இடியம்ஸ் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினேட்டிவ் ஐடியா, அதாவது டு அச்சீவ் ஹை அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னா நாலேஜ். அந்த நாலேஜ் வந்து இமேஜினேட்டிவ் ஐடியா இருந்தால் தான் க்ரியேட் ஆகும் இல்லையா? ஸோ அப்போது டாப் ஃப்ளைட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேறு எதுவும் கிடையாது. ரேப்பிட்லி எஸ்கேப் ஆகிறது இல்லை ஃப்ளைட்டை என்ஜாய் பண்ணுறது, அந்த இடத்த விட்டு பறந்து போகிறது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ரொம்ப புத்தி கூர்மையோடு செய்யக்கூடிய ஒரு வேலை, அச்சீவ் பண்ணது, கோலை ரீச் பண்ணுறது, அதுக்கு டாப் ஃப்ளைட் அப்படிங்கிற இடியோமை யூஸ் பண்ணலாம். So C is the right answer. And next question, match the phrasal verbs with their meaning. அந்த மீனிங்கோட மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரேசல் வேர்ப்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டோ இல்லை ஆப்ஜெக்ட் எதுவுமே இருக்காது. It has no subject and object. அது இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதை நம்ம ஃப்ரேசல் வேர்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஃப்ரேஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே புட் ஆன், எடுத்து போடு, எதை போடுவோம், எதையாவது தலையில் போடுறதோ இல்லை ஏதாவது எடுத்து வியர் பண்ணுறதுக்கு பேர் புட் ஆன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் ப்ளோ அப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா explode. And call on, call on அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெக்வயர், தேவைப்படுது. அண்ட் பிரேக் ஆஃப், ஃபினிஷ், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஃப்ரேசல் வேர்ப், அதுக்கான மீனிங் அதுதான். ஸோ இங்கே நம்ம மெட்டீரியல் இருக்குது இதுவும். So call on, visit somebody, ஒருத்தரை நம்ம போயிட்டு மீட் பண்ணுறது, call back to return to phone call, இந்த மாதிரி நம்ம மெட்டீரியலில் ஃப்ரேசல் வெப்சைட் டீட்டெயிலாகவே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பேஜ் நம்பர் 51ல் 6 to 10 part 2ல் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். Answer D is the right answer for this question. D தான் வந்து இந்த கொஷினுக்கு right answer. And next question, write the plural form of runner up. Winner up, runner up நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதோட ப்ளூரல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறாங்க. So runners up is the right answer. B is the right answer. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்குலர் ப்ளூரல் அப்படிங்கிறத கண்டென்ட்டில் நம்ம மெட்டீரியலை பேஜ் நம்ம 48ல் 6 to 10 part 1ல் கொடுத்துருக்கோம். இதை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எந்தெந்த இடத்துல ப்ளூரல் ஃபார்ம் எப்படிலாம் மாறும், சிங்குலர்லேருந்து ப்ளூரலுக்கு சேஞ்ச் ஆகும்போது எப்படிலாம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதில் நிறையவே நம்ம எக்ஸ்ப்ளனேஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ரன்னர்ஸ் அப். ஓகேங்களா? ரன்னர் எஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப் அப்படிங்கிறத ஆட் பண்ணும்போது ரன்னர்ஸ் அப் அப்படிங்கிறது தான் 81 கொஷினுக்கான answer. And then next question, English it is a piece of cake, this sentence describes. English அப்படிங்கிறது is question mark போட்டு it is a piece of cake அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு கேக்கோட ஒரு துகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா the language English can be accomplished very easy. பேசுகிறதுக்கு பழகிறதுக்கு எதுக்கு வேணாலும் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டடாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஈஸியான ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து நம்ம ஜென்ரலாகவே நம்ம மெட்டீரியலில் இல்லைனாலும் மேக்ஸிமம் ஆஃப் மீனிங் இதுதான். The language English can be accomplished very easy அப்படிங்கிறது right answer. And then next, dash the dash of the sentence is always a noun or a words that can take the place of the noun. ஓகேவா? ஒரு சென்டென்ஸில் எது மெயினு? நவுனு. ஓகேங்களா? அந்த நவுனை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேஸோ திங்ஸோ இல்லை ஒரு பர்சன் பற்றி சொல்லும் போது அதை தான் நம்ம என்னவா எடுத்துக்கிறோம், சப்ஜெக்டாக நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? So A subject is the right answer. இது நம்ம சென்டென்ஸ் பேட்டர்னில் அண்ட் then parts of ஸ்பீச்லேயும் நம்மளுடைய மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். இங்கே சென்டென்ஸ் பேட்டர்ன் நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். So subject is a doer of the action இல்லையா? ஸோ அப்போ நவுனோட வேலையே அதுதானே. அப்போது சப்ஜெக்ட் தானே மெயின். ஸோ நவுனு தான் நம்ம பர்சன் திங் பிளேஸ் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சப்ஜெக்ட் ஆல்சோ நவுன் இல்லையா? அப்போது subject is the right answer. இதை நம்ம மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். 6th to 10th part 2 page number 61ல் கொடுத்துருக்கோம். Answer A subject is the right answer. And next question, who is called as a famous writer of Indian children? இந்திய குழந்தைகளுக்கு ஒரு ஃபேமஸான ரைட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குழந்தைங்களை கவரும் வகையில் எழுதக்கூடிய ஒரு ரைட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சேத். அவர் ஒரு இந்தியன் ரைட்டர் தான். So Indian poet, novelist, travel writer. இவர் வந்து நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்காகவே his books for children for known therapeutic and talking readers back to the childhood. குழந்தைங்களுடைய பழைய நினைவுகளை தூண்டும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு கதைகளாக தான் இவர் அதிகமாக எழுதியிருக்காராம். So Vikram Seth is the right answer. And choose the correct connector. எது கனெக்ட் ஆகக்கூடியது அப்படின்னு கேட்குறாங்க. Dash he is 90 years old, he is in pink of health. நல்லபடியாக இருக்கான், அதாவது இப்போ 19 வயசு ஆகுது, இருந்தாலும் ஹெல்த் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போது இப்போ ப்ரெசென்ட்டில் தானே சொல்கிறாங்க. So since he is 90 years old, 19 ஆண்டுகளாகவே அவன் நல்லா தான் இருக்கான். From the starting point to till இப்போ வரையிலையும், ஓகேவா? அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், சின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So right answer, answer A, since is the right answer. இதுவும் நம்ம மெட்டீரியலில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். And then when is the National Science Day celebrated? இது ஜென்ரலான ஒரு கொஷினு, பட் மெட்டீரியலாக எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக இருந்திருக்கும். February 28, அதாவது CV Raman அவருடைய டேட் ஆஃப் பர்த் தான், அவருடைய டேட்டு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ராமன் எஃபெக்ட் கிரியேட் பண்ணார் இல்லையா டாக்டர் CV Raman, 28 February 1928, ஓகேவா? ஸோ அவருக்கு உருவாக்கின அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா February 28 தான் நேஷனல் சயின்ஸ் டேவை இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. So answer A is the right answer, ஓகேங்களா? Next question, find out the correct word ending with diphthongs. Vowels, consonant, diphthongs இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போது கரெக்ட் வேர்டாக எண்டிங்கில் டிப்தாங்ஸில் ஆட் ஆகக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்தாங்ஸ்னால் முதல்ல நமக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அதாவது vowel sound that combines two different vowel சவுண்ட்ஸோட ஒரு ஒன் சிலபிளோட இருந்ததுன்னா அதுக்கு பேர் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா டிப்தாங்ஸ். வவல் சவுண்ட்ஸ் நமக்கு நல்லா என்னன்னு தெரியும், AEIOU. அதை தவிர மீதி இருக்கிறது கூடியது எல்லாமே கான்சோனன்ட். அப்போ டிப்தாங் சவுண்ட்ஸ் வந்து என்னவன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வவல் சவுண்ட்ஸ் வந்து டூ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸால் கிரியேட் பண்ணி ஒரு சிலபிளோட இருந்தது அப்படின்னா அதை நாம் வந்து சொல்லலாம். அதாவது இங்கே டூ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் ஸ்னோன்னு வந்திருக்கு, ஓகேவா? ஸ்னோன்னு சொல்லலாம், நோ அப்படின்றது சொல்லலாம், NOW no. இதில் ரெண்டு சவுண்ட்ஸ் கிரியேட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால snow is the right answer. டிப்தாங்ஸ்க்கான right answer C is the right answer. Next question, pick out the idiom which does not match with it is meaning, ஓகேவா? எது வந்து சரியாக மேட்ச் ஆகலை அப்படின்னு கேட்குறாங்க. At a snail's pace, moving very slowly. Snail எப்படி போகும்? மெதுவாக தான், ஸ்லோவாக தான் போகும். பிளாக் ஷீப், பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கருப்பாடு. இது வந்து காமனாக எல்லாரையும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். காமன் மேனை காமனஸ்ட்டாக இருக்கக்கூடியது அவன் தான் பிளாக் ஷீப் அப்படின்னு நம்ம சொல்லணும் முடியாது. Smell a rat being behind a suspect tricky, ஓகேவா? ஒரு ட்ரிக்கியான சஸ்பெக்ட் சந்தேகப்படக்கூடிய நபரை நம்ம ஸ்மெல் எ ரேட்னு சொல்லலாம். இந்த நைஸ் பிக்கிள், சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடியது நம்ம பிக்கிள், நல்ல சுவையாக இருக்கக்கூடியது. ஆனால் பட் இங்கே டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். So D is the does not match for that meaning idiom அப்படின்னு சொல்லலாம். ஸோ டி தான். இடியம்ஸில் நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். நம்மளுடைய மெட்டீரியல் இருக்குது, TCA மெட்டீரியலில் 6 to 10th page number 87 part 2ல் இதை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது ஃபுட் இடியம்ஸில் இதை நம்ம பார்க்கலாம், ஓகேவா? நம்ம மெட்டீரியலில் நம்ம இதை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், ஃபுட் இடியம்ஸில் இருக்கும். And Gulliver manage to reach the land was he was as a swimmer அப்படிங்கிறதுனால கல்லிவர் வந்து அந்த லேண்டை ஈஸியாக ரீச் பண்ணியிருப்பார். ஸோ இதை நம்ம வந்து the swimmer is the right answer. அந்த லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு ஸ்விம் பண்ணி தான் போயிருப்பார். He's a swimmer அப்படிங்கிறதுனால ஈஸியாக அந்த லேண்டை ரீச் பண்ணி போயிருப்பார். பார்ட் 1 புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சர்வைவல் எப்படி சர்வைவர் ஆகுறாரு கல்லிவர், ஷிப் ஒர்க் எப்படி ஆச்சு, லிலிபுட் எப்படி மீட் பண்ணுறாரு, 6 இன்ச் டாலில் எப்படி இவர் வந்து மாற்றிக்கிறார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க. So island of Lilliput, Lilliputian, Gulliver அவர் எப்படி ஸ்விம் பண்ணி போனார், அங்கே என்னென்னலாம் பண்ணாருங்கிறத பார்ட் 1ல் சொல்லியிருப்பாங்க. And next, an exact force used when pronouncing a particular word or a syllable is, ஓகேவா?
Exact force when pronouncing a particular word இல்லைனா ஒரு சிலபலை சொல்கிறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? லிங்குவிஸ்டிக்ஸில் stress is the extra force used when pronouncing a particular word or a syllable. ஓகேவா? இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா stress. So answer A is the right answer. And one more, he tried his loudest most frightening coyote call. Coyote அப்படிங்கிறது ஒரு அனிமல். ஓகேவா? ஸோ இந்த கயோட் அப்படிங்கிறதுக்கான அண்டர்லைன் வேர்ட் மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. கயோட் அப்படின்னா it is a wild dog. ஓகேவா? ஸோ ஜிக்ஜாக் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் சப்ளிமெண்ட்டில் யூனிட் 2ல் கொடுத்துருப்பாங்க. ஸோ கயோட் அப்படின்னா நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு wild dog, native wild dog. So like இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த 61 கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A is the right answer. And thank you for வாட்சிங் this video. Maximum of questions நம்ம TCA மெட்டீரியல்லே நமக்கு வந்து 30 கொஷின்ஸில் நியர்லி 25 கொஷின்ஸ்க்கு நியராக நமக்கு மெட்டீரியலே நமக்கு இருக்குது. So thank you for வாட்சிங் this video. Materials வாங்கி யூஸ் பண்ணி டெட் அண்ட் பேப்பர் 1, 2க்கான கண்டென்ட்டும் நம்ம மெட்டீரியல்லேருந்து கோ த்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது, நிறைய ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this video. Thank you so much.